கௌதம் சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. அம்மா இங்கே வாம்மா, ஒரு முக்கியமான ஆதாரத்தை வந்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்திராவோட முகத்தெரியை வந்து கிளிக்க போகிறேன் பாருமா, உனக்கு எதிராக எப்படியெல்லாம் சைத்தட்டெல்லாம் போட்டிருக்கா பாருமா அப்படின்னு சொல்லும்போது வீட்டில் இருக்கிற எல்லாரும் வரட்டும், இல்லாட்டி வந்து அவங்க ஏமாற்றிடுவாங்க. இந்திரா வந்ததுக்கப்புறம் நான் காட்டுறேங்கிற மாதிரி சொல்லணும். ஒட்டுமொத்த குடும்பம் வந்துடுறாங்க. என்னடா கதிரு, இந்திராவை பற்றி இருக்கிற ரகசியம் எதுவும் கண்டுபிடிச்சிட்டியா? சின்னத்தை நீங்கள் வந்து செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கீங்க. முதல்ல கதிர் மாமாலாம் சொல்லி முடிக்கட்டும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம். ஏ இந்திரா என்னடி நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கதிர் வந்து கேட்குறாங்க. அம்மா நான் பேச விரும்பலம்மா, ஆதாரத்தை காட்டுறேன்னு சொல்லி ஒரு வாய்ஸ் ட்ராக் மட்டும் காட்டுறாங்க. அந்த இடத்துல ஜெயாவை நான் பழி வாங்காமல் விட மாட்டேன், அது மட்டும் இல்லாமல் அப்படின்னு நம்ம இந்திரா வாய்ஸில் வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ரோஷினி கிட்ட பேசுகிற மாதிரி தெரியுது. ரோஷினி அவசரப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் அக்கா வந்து இங்கே வீட்டில் இருக்கிறது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து காவியாலேருந்து எல்லோரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஜெயாவை வந்து நான் பழி வாங்கணும், இத்தனை நாளாக வந்து என் வாழ்க்கையை வந்து பாழாக்குனா எப்படி எப்படி ஜெயா சொல்கிறது மட்டும் தான் இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் கேட்கணுமா? நான் கூடிய சீக்கிரம் ஜெயா பொறுப்பை வந்து நான் பறித்து நான் அந்த இடத்துக்கு வந்துடுவேங்கிற மாதிரி அந்த பேசுகிறாங்க. அந்த இடத்துல இந்திரா இதை கேட்டு முடிச்சோன்னு வந்து இந்திரா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நம்ம ஜெயாமா, நீ இப்படி பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல, உனக்கு இப்படி ஒரு முகம் இருக்குன்னு எனக்கு இன்றைக்கி தான் தெரிஞ்சிச்சு. இந்த வீட்டுக்கான பொறுப்பை நான் உன்கிட்ட ஒப்படைக்கலாம் தான் நினச்சேன். நீ எப்படியெல்லாம் பண்ணி வச்சுருக்க, உன்னோட திட்டத்தெல்லாம் கேட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு இவ்வளோ கேவலமாக நடந்துப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் முன்ன வந்து நீ தான் வந்து தடுமாற்றம் இல்லாமல் வந்து பிரச்சனையை வந்து எப்படியெல்லாம் கண்ணோட்டத்தில் பார்க்கணும், எப்படியெல்லாம் தீர்த்து வைக்கணும்னு நினச்சேன். ஆனால் நீயே வந்து என் இடத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டதெல்லாம் தப்பு இல்லை. ஆனால் என்னை வந்து தோக்கடிச்சிட்டு என் இடத்த பறிக்கணும்னு நினச்ச பற்றியா, அதுதான் வந்து நீ செஞ்ச மிகப்பெரிய தப்பு. என் மூஞ்சிலேயே முழிக்காத அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அக்கா இவளெல்லாம் இப்படியெல்லாம் விட்டுறக்கூடாதுக்கா, இவ என்ன மாதிரியெல்லாம் ஆட்டம் போட்டிருக்கான்னு நமக்கு தெரிஞ்சிருக்குல்ல, இவளை வீட்டை விட்டு துரத்துக்கா, இவளுக்கு போய் நெக்லஸ்லாம் தரணும்னு நினச்சல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இதையெல்லாம் உண்மையே இல்லை பொய் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம இந்திரா. ஏய் சும்மா வந்து பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காத, ஆதாரம் பூர்வமாக வந்து நான் காட்டியிருக்கேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ என்ன ஓவரா சீனை போட்டுட்டு இருக்கியா? இந்திராக்கு இதே வேலையாக போச்சுமா, என்னை பழி வாங்கணுன்னே வந்து ஏகப்பட்ட காரியம்லாம் வந்து கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்கான்னு அந்த இடத்துல வந்து கதிர் வந்து சும்மா ஏதோ ஒரு ஆதாரத்தை வச்சுட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் என்ன ஒரு ட்விஸ்ட்னு பார்த்தீங்கன்னா, இந்திரா வந்து இன்னொரு வீடியோ ஆதாரம் வச்சுருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து அதை ஜெயா கிட்ட காட்ட போகிறாங்கன்னு கதிருக்கு வந்து தெரில போல இருக்கு. அவர் ஓவராக வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா நீ எதுவுமே பேச மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து ஜெயாவுக்கு வந்து முன்னாடியே வந்து பேசுகிறாங்க. இந்திராவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஜெயா கோவப்படாத, அமைதியாரு, எதுவாக இருந்தாலும் தீர விசாரிச்சுட்டு பேசு. இந்திரா ஏதாவது பேசு, நான் பேச மாட்டேன். கதிர் வந்து ஏதோ ஒரு வாய்ஸ் ட்ராக் வந்து காட்டினாரு அப்படின்னா நான் வீடியோ ஆதாரத்தை காட்டுறேன்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு வீடியோ ஆதாரத்தை வந்து காட்டுறாங்க. கதிர் வந்து தன்னந்தனியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து, டேய் நான் ஒரு வாய்ஸ் ட்ராக் வந்து அனுப்பிச்சி வைக்கிறேன், அதில் வந்து நீ இந்திராவோட வாய்ஸை வச்சு இது மாதிரி பேசு சரியா அப்படின்னு சொல்லும்போது ஜெயாவை கண்ணா அப்படின்னான்னு திட்டணும், திட்டுற மாதிரி வச்சா மட்டும்தான் நான் இந்திரா வந்து டம்மி பண்ணி இந்த வீட்டை விட்டு துரத்த முடியுங்கிற மாதிரி கதிர் பேசுகிறது எல்லாத்தையும் வந்து ரெக்கார்ட் பண்ணிடுறாங்க. என்ன மாமா நான் அதான் எடிட்டிங் பண்ணியிருக்கேனா இல்லை வேறு எதுவும் பிரச்சனை பண்ணியிருக்கேனான்னு சொல்ல வேண்டியதானே. இல்லை மாமா இந்த வீடியோவில் இருக்கிறதே நீங்கள் இல்லைன்னு சொல்லுங்க மாமா, அதான் உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி இந்திரா வந்து நக்கல் பண்ணுறாங்க. எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஜெயா வந்து செம்மையாக வந்து முறைக்கிறாங்க. ராமச்சந்திரன் வந்து ஏன்டா நீ எல்லாம் சத்தியமாக திருந்தவே மாட்டியாடா, சொந்த வீட்டுக்குள்ளேயே வந்து இவனை அவனை அடிக்கணும், அவனை எப்படி இவனை தோக்கடிக்கலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பியா? நம்மளாம் ஒத்துமையாக இருந்தால் தான்டா ஜேபி போல் இருக்கிற ஆளுங்களெல்லாம் அடித்து துரத்த முடியும். இந்திரா வந்து ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு நேரமும் வந்து நம்ம குடும்பத்துக்காக வந்து உழைச்சிக்கிட்டு இருக்கா. அவள் வெளியிலையும் வந்து மிகப்பெரிய இடத்துல வந்து இருக்கா. அவள் நினச்சான்னு வச்சுக்கேன் என்ன வேணாலும் செய்யலாம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்திரா வந்து நம்ம குடும்பத்தை வந்து எப்படியெல்லாம் வந்து பாதுகாக்கணும்னு சொல்லி யோசிச்சிட்டே இருக்கா. அவளை போய் வந்து தோக்கடிக்கணும் அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறியே, இதெல்லாம் ஒரு பொழப்பாங்கிற மாதிரி ராமச்சந்திரன் வந்து கண்ணாமண்ணான்னு திட்டுறாங்க. உடனே வந்து நான்லாம் ஒன்று நல்லது சொல்லி தான்டா வளர்த்தேன், நீ ஏன்டா இவ்வளோ கேவலமாக வந்து யோசித்து என் பேரும் புகழை எல்லாத்தையும் வந்து கெடுக்கிற அப்படின்னு சொல்லி ஜெயாமா வந்து கண்ணாபின்னா திட்டுறாங்க. அம்மா நான் என்ன சொல்ல வந்தேனா அப்படின்னு சொல்லி நம்ம கதிர் வந்து சமாளிக்க பார்க்குறாங்க. உடனே வந்து ஏதாவது பேசணுன்னு வச்சுங்க கண்ணை பழுத்தணும் அப்படின்னு சொல்லும்போது ராமச்சந்திரன் வந்து கண்ணத்துலேயே வந்து பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கணும் தான் பார்க்குறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம இந்திரா வந்து மாமா இவரெல்லாம் அடிக்காதீங்க மாமா, இவரெல்லாம் வந்து திருந்துற ஆளே கிடையாது, இப்போ நம்ம பேசினா கூட உரைக்காது, அடுத்தது இதை விட புத்திசாலித்தனமாக எப்படி திட்டம் போடணும்னு தான் நினைப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது இவனெல்லாம் சும்மாவே விடக்கூடாதுடா அப்படின்னு சொல்லி வேட்டியை மடிச்சு கட்டிட்டு ராமச்சந்திரன் அடிக்கலாம்னு சொல்லிட்டு வராங்க. அப்பா இவனெல்லாம் அடிச்சும் பிரயோஜனம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லும்போது காவியாலேருந்து எல்லாரும் வந்து வறுத்தெடுக்கிறாங்க கதிரை. ஏய்யா நீ கொஞ்சமாட்டு திருந்த மாட்டியா, நீ தான் இப்போ பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கியா, அப்படின்னா ரோஷினிக்கும் உனக்கும் இன்னும் சம்மந்தம் வந்து இருக்காங்கிற மாதிரி கேட்டோன்னே அதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, அப்போனா இந்த விஷயத்தை நீ தான் இந்த மாதிரி பண்ணணும்னு நினச்ச, அப்போனா ஒத்துக்க வேண்டியதானே தேவையில்லாமல் கதிரையை பேசி மாட்டிக்கிட்டாங்க அந்த இடத்துல. இன்னொரு வாட்டி இந்திரா வழியில் வந்து குறுக்க வந்தேன்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதான். என்னக்கா இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம், இதுக்கெல்லாம் வந்து நீ ஜே கதிரை வந்து திட்டுறதெல்லாம் ரொம்ப தப்புங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்திராவை பேசினா மட்டும் உனக்கு குளு குளுன்னு இருக்கும், கூட வந்து சேர்ந்து நீ ஆட்டம் போடுவ, ஆனால் கதிரை திட்டினா மட்டும் நீ வந்து சப்பக்கட்டு கட்டிட்டு வந்துடுவ, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ தான் முதல்ல அவனை கெடுக்கிற, என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, நான் என்ன உன்னை அடிக்க மாட்டேன்னு நினச்சியா, அவ்வளோதான் சொல்லிட்டேன் பார்த்துக்க. இந்த வீட்டுக்குன்னு வந்து கடமைகள்ங்கிறது ஏகப்பட்டதெல்லாம் இருக்குது. தேவையில்லாமல் இந்த விஷயத்தில் வந்து யார் தப்பு பண்ணாலும் சரி, ஜெயா வந்து எப்போதும் வந்து இவங்க ஏன் சைடு அவங்க சைடுலாம் பார்க்க மாட்டேன், ஒரே முடிவு தான் எடுப்பேன். இன்னொரு வாட்டி கதிர், இது என்னோட கடைசி எச்சரிக்கை, திருப்பி ஏதாவது பர்ஃபார்மன்ஸ் இதே மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இந்திரா மாட்டி விட்றது எப்படி, அப்புறம் காவியாவுக்கு எப்படி நம்பிக்கை துரோகம் செய்யலாம், ரோஷினிக்கு உனக்கும் சம்மந்தம் இருக்குது, நீயும் ரோஷினி எங்கேயாவது வெளியில் போய் பேசுகிறது ஃபோனில் பேசுகிறது ஏதாவது சின்னதாக காதில் விழுந்தால் கூட நான் உன்னை கவனிக்கிற விதமே வேற மாதிரி இருக்கும் பார்த்துக்க, ஒவ்வொரு வாட்டியும் வந்து ஜெயா வந்து மன்னிக்க மாட்டா, என்றைக்குமே வந்து நீ எனக்கு புள்ளியே கிடையாதுன்னு சொல்லி இந்த வீட்டை விட்டு துரத்திடுவான் பார்த்துக்க அப்படின்னு சொல்லி செம்ம மாசாக பேசிட்டு அப்படியே வந்து ராமச்சந்திரன் முன்னாடி வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. ரூமில் இருக்கும்போது நம்ம ஜெயாமா என்னங்க நீங்கள் இப்படி வந்து பையனை வந்து நம்ம வளர்த்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம ஜெயாமா. திருப்பியும் வந்து கதிர் வந்து சோகமாக இருக்கிறப்ப நம்ம ராகினி வந்து பேசுகிறாங்க. இதை வந்து இந்திரா வந்து கேட்குறாங்க இந்த இடத்துல, என்னடா அது இப்படியெல்லாம் நடந்து போச்சு, திட்டம் போடுறப்ப தெளி தெளிவாக வந்து போட மாட்டியா அப்படின்னு சொல்லும்போது இதை வந்து ராகினி கிட்ட வந்து நக்கல் அடிச்சு கேட்குறாங்க இந்திரா. என்ன மாமா அடுத்த திட்டமா, நீங்கள் மட்டும் செமையாக வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறீங்களே, இன்னும் ஒரு வாட்டி ஏதாவது சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, என் காதில் விழுந்துச்சுன்னா உங்களை தூக்கி நான் உள்ளே வச்சிருவேன். ஏன்னா ரோஷினியும் சேர்ந்து நீங்களும் ஏதோ ஒன்று கோயிலில் வந்து நம்ம குடும்பத்தையே ட்ராமா பண்ணணும்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு நல்ல மாதிரி வேஷம் போட்டிங்களா, அதுக்கான முழு ஆதாரமும் என் கையில் இருக்குது, பார்த்துக்கங்க, அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிச்சுட்டு போகிறாங்க. ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் வந்து நம்ம தவிடுபடி ஆக்கி திருப்பி இந்திராவை பழி வாங்கணும் தான் சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போகிறாங்க. காவியா வந்து உள்ளே வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம கதிரை பார்த்தோன்னே நீ கூட என்னை நம்பலை, உன்னெல்லாம் இந்த வீட்டில் இருக்கிற எவனுமே நம்ப மாட்டான், நீ எல்லாம் சத்தியமாக திருந்தக்கூடிய ஆளே இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம இந்திரா பார்த்தோன்னே வந்து ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம காவியா, என்னை மன்னிச்சிருமா, அவர் செஞ்ச இந்த சில்லற புத்தி தனத்தினால எனக்கு தான் கொஞ்சம் அசிங்கமாக இருக்குது, உன் முன்னாடி குற்ற உணர்ச்சியாக நிற்கிறேன், பரவாயில்லக்கா, அவரை திருந்துவாருன்னு நம்மளும் நம்புவோன்னு இந்திரா வந்து பேசுகிறாங்க.